ரேட்டில் பார்க்க போகிறோம். கொரியன் கிளிப்ஸ் எல்லாமே கம்மி ரேட்டில், அதாவது நம்மக்கிட்ட வந்து 20 ருபீஸ் கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து ஹைபிஸ்கஸ் ஃப்ளார் கிளிப்பு, பெரிய சைஸ் கிளிப்பு. இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு கிளிப்பு வந்து 35 ருபீஸ் வரும். இதில் கலர்ஸ் பார்க்கலாம் நம்ம என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு. லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு கிளிப்பு வந்து 35 ரூபா. நான் இப்போ காமிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து 35 ருபீஸ் எல்லா மாடலுமே. இது வந்து ஒரு அழகான ஃப்ளார் கிளிப்பு, இதுவுமே வந்து உங்களுக்கு 35 ருபீஸ் தான். சூப்பராக இருக்கும். கலர்ஸ் வந்து நம்மக்கிட்ட நிறைய அவைலபிளாக இருக்குது. நீங்கள் சிங்கிள் பீஸ் எடுத்தீங்கன்னா ஒரு கிளிப் வந்து 35 ருபீஸ். அதே இது 3 கிளிப்ஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 90 ருபீஸ் ஆஃபர் ப்ரைஸ். இன்றைக்குள்ள ஆஃபரோட அது 90 ருபீஸ் வரும். 3 கிளிப் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 90 ருபீஸ் வரும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. ஜாயின் பண்ணல லைவ்ல. நான் இப்போ காமிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே 35 ரூபா கலெக்ஷன், 35 ருபீஸ். ஒரு கிளிப் எடுத்தீங்கன்னா 35 ரூபா. 3 கிளிப்ஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 90 ருபீஸ் வரும். அதுலேயும் உங்களுக்கு ஆஃபர் இருக்குது. 3 கிளிப்ஸ் எடுத்தீங்கன்னா 90 ருபீஸ். 3 கிளிப்ஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 90 ருபீஸ். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து 35 ரூபா கலெக்ஷன். இப்போ 35 ருபீஸ். இதில் வந்து எந்த கிளிப் எடுத்தாலும் நீங்கள் உங்களுக்கு வந்து 35 ரூபா. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. எந்த கலெக்ஷன் எடுத்தாலும் உங்களுக்கு இதில் ஒரு பீஸ் வந்து 35 ரூபா. 3 பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 90 ரூபா.
லைவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. சிங்கிள் பீஸ் உங்களுக்கு இது வந்து 35 ரூபா. 3 பீஸ் எடுத்திங்கன்னா 90 ரூபா வரும். கலர்ஸ் வந்து நிறைய அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே பிக் சைஸ் கலர். இது 3 பீஸ் எடுத்திங்கன்னா 90 ரூபா. ஒரு சிங்கிள் பீஸ் வந்து உங்களுக்கு 35 ரூபா. நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது நான் இப்போ காமிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து ஒரு பீஸ் வந்து 35 ரூபா. 3 பீஸ் எடுத்திங்கன்னா 90 ரூபா உங்களுக்கு. 3 பீஸ் எடுத்திங்கன்னா உங்களுக்கு 90 ருபீஸ் வரும். லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய டிஸ்கவுண்ட் இருக்குது இன்றைக்கி. லைவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஒரு பீஸ் எடுத்திங்கன்னா உங்களுக்கு 35 ரூபா. 3 பீஸ் வந்து உங்களுக்கு வந்து 90 ரூபாய்க்கு கொடுக்கலாம். 90 ருபீஸ் வரும். இந்த மாடல் இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து 40 ருபீஸ் மேலே தான் சேல் பண்ணுறாங்க. ஆனால் வந்து இன்றைக்கி வந்து உங்களுக்கு லைவில் வந்து 35 ரூபா. பீஸ் வந்து 35 ருபீஸ். 3 பீஸ் எடுத்திங்கன்னா 90 ரூபாய். எது வேணாலும் எடுக்கலாம். இந்த இதுலையும் எடுக்கலாம். ஒன்று ஒன்றாட்டம் அந்த மாதிரி எடுக்கலாம். 3 பீஸ் எடுத்தால் உங்களுக்கு வந்து 90 ருபீஸ் வரும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. லைவ் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கலெக்ஷன் போகலாமா? இது எல்லாமே வந்து 35 ருபீஸ் கலெக்ஷன். இன்னும் நிறைய கலெக்ஷன் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு அழகான வெல்வெட் மாடல் கலெக்ஷன். இது வந்து உங்களுக்கு 30 ருபீஸ் வரும். ஒரு கிளிப்பு வந்து உங்களுக்கு 30 ருபீஸ். இது அடுத்த கலெக்ஷன். அழகான ஃப்ளவர் கிளிப்பு. இது வந்து உங்களுக்கு 25 ருபீஸ். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். இந்த அழகான கிளிப்பு வந்து உங்களுக்கு 25 ரூபா. ஒரு பீஸ் வந்து உங்களுக்கு 25 ரூபா வரும். இதுலேயும் கலர்ஸ் நம்மக்கிட்ட நிறைய அவைலபிளாக இருக்குது. கலர்ஸ் பார்க்கலாம். இது எல்லாமே வந்து சிங்கிள் பீஸ் வந்து உங்களுக்கு 25 ருபீஸ். 3 பீஸ் எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து 70 ருபீஸ் கொடுப்போம்.
இது எல்லாமே கலர்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இப்போ நான் காமிச்சிருக்கிறது எல்லாமே வந்து 25 ருபீஸ். இது வந்து உங்களுக்கு 25 ருபீஸ் தான். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு 25 ருபீஸ். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே 25 ருபீஸ் கலெக்ஷன். இது வந்து நீங்கள் வந்து 3 கிளிப் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த 25ல டிஸ்கவுண்ட் கிடைக்கும். சிங்கிள் கிளிப்போட ப்ரைஸ் வந்து 25 ருபீஸ். சிங்கிள் கிளிப்போட ப்ரைஸ் வந்து 25 ருபீஸ். 3 கிளிப்ஸ் சேர்த்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 65 ருபீஸ். 65 ருபீஸ் வரும். 3 கிளிப் எடுத்தீங்கன்னா 65 ருபீஸ் வரும். சிங்கிள் கிளிப் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 25 ருபீஸ் வரும். இது எல்லாமே வந்து 35 மாடல் கலெக்ஷன், 35 ருபீஸ். இதுலேயே வந்து மூணு கிளிப் எடுத்தீங்கன்னா 90 ருபீஸ் ஆஃபர் ப்ரைஸில் உங்களுக்கு 90. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் வந்து 3 கிளிப் எதில் வேணாலும் இதில் 3 கிளிப் எடுத்தீங்கன்னா 90 ருபீஸ் வரும். சிங்கிள் கிளிப் எடுத்தீங்கன்னா வந்து 35 ருபீஸ். இது அழகான கிளிப்பு வந்து இந்த கிளிப் வந்து வெளியே வந்து இது வந்து 35 ருபீஸ் ஆஃபரில் உங்களுக்கு இது வந்து இது 35 ருபீஸ். இதில் வந்து 2 மாடல் இருக்குது. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து ஈச் கிளிப் வந்து 25 ருபீஸ் வரும் உங்களுக்கு, 25 ரூபா. ஆனால் வந்து நீங்கள் 3 கிளிப்பு சேர்த்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 65 ரூபா வரும். இது மாடலில் இது எல்லாமே 25 ருபீஸ். இது எல்லாமே 25 ருபீஸ் மாடல். கலர்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் வந்து இதில் வந்து 3 கிளிப் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 65 ரூபா. 3 கிளிப் எடுத்தால் உங்களுக்கு இதில் 65 ரூபா வரும். இந்த கிளிப்ஸ் இந்த மாடலில் இதெல்லாம் வந்து 25 ருபீஸ் கலெக்ஷன்ஸ். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஆஃபர்ஸும் நிறைய அவைலபிளாக இருக்குது. அடுத்த கலெக்ஷன் போகலாமா? யாருமே கமெண்ட் பண்ணல.
இதில் வந்து டுவல் ஷேடு இருக்குது. இந்த பக்கம் ஒரு கலர் இருக்குது, இந்த பக்கம் ஒரு கலர் இருக்குது. பர்பிள் கலர் வந்து ஒரு பக்கம் வந்து ஒயிட் கலர், டுவல் ஷேட் இருக்குது. இதுவும் உங்களுக்கு 25 ருபீஸ் தான் வரும். மூணு கிளிப்பு சேர்த்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 25 ருபீஸ் கிளிப்பில் மூணு கிளிப்பு சேர்த்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 65 ருபீஸ், 65 ருபீஸ் கிடைக்கும். இதில் வந்து இதில் எல்லாமே கலர்ஸ் நிறைய அவைலபிளாக இருக்குது. மூணு கிளிப் எடுத்தால் உங்களுக்கு வந்து 65 ரூபா. இது வந்து 20 சிங்கிள் பீஸ் 25 ரூபா. இது எல்லாமே உங்களுக்கு 35 ருபீஸ், 35 ருபீஸு. மூணு கிளிப் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 90 ருபீஸ் ஆஃபர் ப்ரைஸில். இது எல்லாமே 35 ருபீஸ் கலெக்ஷன். மூணு கிளிப் எடுத்தீங்கன்னா இதில் வந்து 90 ருபீஸ் இருக்கும். 90 ருபீஸ்க்கு கிடைக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த கலெக்ஷன் போகலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து மூணு கிளிப் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 65 ரூபா. இந்த மாடல், இந்த மாடல், இது எல்லாமே வந்து மூணு கிளிப்ஸ் எடுத்தீங்கன்னா 65 ரூபா. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த மாடல் பார்க்கலாம். இங்க பாருங்க, அழகான ஃப்ளார் கிளிப்பு. இது வந்து 90 ருபீஸ். ஒரு இது வந்து 90 ருபீஸ். இன்னைக்கு வந்து நமக்கு லைவ்ல வந்து 80 ருபீஸ் கொடுக்குறோம். Hi hi Latha sister. இது வந்து இன்னைக்கு லைவ் பார்க்குறவங்களுக்கு 80 ருபீஸ். இதிலே நம்மக்கிட்ட மோர் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. புவனா சிஸ்டர் ஹாய். இதுலேயே நம்மக்கிட்ட மோர் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. சிங்கிள் இது இந்த பீஸ் உங்களுக்கு வந்து 90 ருபீஸ். ஆனால் இன்னைக்கு லைவ் பார்க்குறவங்களுக்கு வந்து 80 ருபீஸ் கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதுலேயே நம்மக்கிட்ட கலர்ஸ் இருக்குது. இது ஒரு கலர், இது ஒரு கலர்.
இன்னொரு கலர் இருக்குது. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது ஒரு கலர். இது வந்து 80 ருபீஸ் உங்களுக்கு. இந்த சிங்கிள் கார்டு வந்து உங்களுக்கு 80 ருபீஸ் கொடுக்குறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். Super colour. இது உங்களுக்கு வந்து 80 ருபீஸ். இதில் வந்து நான் 4 கலர்ஸ் இருக்குது, அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வந்து 80 ருபீஸ். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே வந்து உங்களுக்கு 80 ருபீஸ். ஆஃபர் நம்ம நிறைய கொடுத்துட்ருக்கோம் இப்போது. இந்த ஹைபிஸ்கஸ் ஃப்ளார் கிளிப் இதுவும் வந்து உங்களுக்கு 35 rupees, single piece 35 rupees. ஆனால் வந்து நீங்கள் 3 சேர்த்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆஃபர் வந்து 90 ருபீஸ். இதே மாதிரி 3 சேர்த்து எடுத்தீங்கன்னா 90 ருபீஸ். வெவ்வேறு கலர்ஸ் இருக்குது. இதுவும் அப்படி தான். சிங்கிள் பீஸ் வந்து 35 ருபீஸ். 3 பீஸ் சேர்த்து எடுத்தீங்கன்னா 90 ருபீஸ். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மோர் கலர்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் கலெக்ஷன் போகலாமா? லைக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ஈச் கார்டு வந்து உங்களுக்கு 80 ருபீஸ். இன்னைக்கு ஆஃபரில் உங்களுக்கு வந்து 80 ருபீஸ். ஈச் கார்டு வந்து உங்களுக்கு 80 ருபீஸ் வரும். அடுத்த கலெக்ஷனுக்கு போகலாம். அடுத்தது hibiscus medium sized flower clip. Medium sized flower clip. இது வந்து எல்லாமே உங்களுக்கு வந்து 25 ருபீஸ். ஒரு கிளிப் எடுத்தீங்கன்னா 25 ருபீஸ். அதே இது நீங்கள் 3 கிளிப்பு சேர்த்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 65 ருபீஸ். 3 கிளிப் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 65 ருபீஸ். இதுலேயே வந்து உங்களுக்கு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. மோர் கலர்ஸ் உங்களுக்கு இந்த பட்டர்ஃப்ளை கிளிப்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஒரு அட்டை வந்து உங்களுக்கு 30 ருபீஸ் ஆஃபர் ப்ரைஸு. உங்களுக்கு வேறு எங்கேயுமே இந்த மாதிரி கிடைக்காது. இந்த கிட்ஸு கலெக்ஷன் வந்து எல்லாமே உங்களுக்கு வந்து நம்ம வந்து 35 ருபீஸ்க்கு இது கொடுத்துட்ருக்கோம். 35 ருபீஸ். 8 கிளிப்ஸ் இருக்குது உங்களுக்கு இதில். நான் கொடுக்கலாம், எடுத்துகிட்டு போனோம்.
வீட்டுக்கு எடுத்துன்னு போயிட்டேன் நினைக்கிறேன்.
சரி போ, நான் பார்த்துக்கிறேன்.
கொடுங்க.